அப்படித்தான் பாருங்க, இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜாவை தெரிந்தெடுத்து அபிஷேகம் பண்ணுவதற்காக காத்து கொண்டு இருக்கும்போது சவுல் ஓடி போய் ஒளிந்து கொண்டிருந்தாராம். எங்க ஒளிந்து கொண்டிருந்தாருங்க? எங்க ஒளிந்து கொண்டிருந்தாருங்க? இரும்பு தடவாளங்கள் இருந்த இடத்துல ஒளிந்து கொண்டிருந்தாராம். இரும்புக்கு பின்னாடி மறைந்து கொண்டிருந்தாராம். ஆனா இரும்பு கூட தேவனுக்கு ஒரு லேசர் கதிர்களை போல எங்க மறைந்திருந்தான்னு சொல்லி கண்டுபிடிச்சு அவனுக்கான தரிசனத்தை கொண்டு வந்தவனை நிறுத்தினது. அப்ப சகோதரனே சகோதரியே, தேவன் உங்களுக்கு கொடுத்த தரிசனம் பெருசு, நீங்க செய்கிற வேலை பெரியது, நீங்கள் வந்திருக்கிற சபை பெரியது, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். அல்லேலூயா. அப்படின்னு சொன்னா அவர் கொடுக்கிற தரிசனம் எப்போது சின்னதா இருக்காது. ஆமீன். இந்த தரிசனம் நமக்கு பெருசு, ஒரு 3000 பேர் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தரிசனம் அவங்களுக்கு பெருசு. ஆமீன். அப்ப இந்த பெரிய தரிசனத்தை நிறைவேற்ற யார் உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, பெரியவர் உங்க கூட இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டுங்களேன். அந்த தரிசனத்தை நிறைவேற்ற உங்களையும் என்னையும் ஆள பிறந்தவர்களாக, தரிசனத்தை சுதந்திரித்துக் கொண்டவர்களாக தேவன் மாற்றும்படிக்காக அவர் வந்திருக்கிறார். அப்போ உங்களை பார்த்து தேவன் ஒரு கேள்வி கேட்கிறார். சகோதரனே சகோதரியே, நீ ஓட போறியா அல்லது ஓடி ஒளிந்து கொள்ள போகிறியா? ரெண்டுக்கு அர்த்தம் இருக்குது. ஓடுவது தேவனுக்காக ஓடுவது, ஓடி ஒளிந்து கொள்வது யாருக்காக? ஆமா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தரிசனத்தை எதிர்க்க தடைகள் வருவார்கள், எதிரிகள் வரும், சூழ்நிலைகள் விரோதமாய் நிற்கும், மனுஷர்கள் வெள்ளத்தை போல எழும்பி வருவார்கள். ஆனால் கலங்காமலும் திகையாமலும் பலன் கொண்டு திடமானதாக இருக்கும்பொழுது கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்களுடைய தரிசனத்தை எதிர்த்த தடைகளை உடைத்து போட போகிறார், எதிரிகளை உடைத்து போட போகிறார். உங்களுக்கான நோக்கத்தை நிறைவேற்ற உங்களுக்குள்ள தன்னுடைய ஆவியை அனுப்பி உங்களை உற்சாகப்படுத்தி எழும்பி ஓட செய்ய போகிறார். நீ சூரச்செடியின் கீழே போய் சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டு இருந்தாலும் தேவன் உனக்கு ஆகாரத்தை கொடுத்து உன்னை எழும்பி மறுபடியும் ஓடும்படிக்கு செய்ய போகிறார். உன்னுடைய வாழ்க்கையை செழிக்கும்படிக்காக செய்ய போகிறார். அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒரு பெரிய தடை தேவனுடைய கைகளால நாம் அதற்குள்ள வெற்றி.